நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து ரொம்ப விரக்தி ஆகிட்டு அவருக்கு வந்து வாழவே பிடிக்கல. வாழவே பிடிக்காமல் அவர் நினைக்கிறாரு, நம்ம சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து மனசை போட்டு உழப்பிக்கிட்டு, சரி என்ன தான் பண்ணுறது நம்ம, சரி நம்ம இனிமேல் உயிரோடு இருக்கவே வேண்டாம், நம்ம எங்கேயாவது போய் ரயில் தண்டவாளத்தில் போய் தலையை வச்சு படுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கிட்டே அப்படியே விரக்தியில் வந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கும்போது ரயில் தண்டவாளம் வந்துருச்சு. ரயில் தண்டவாளம் வந்ததையுமே போய் தலையை வச்சு தண்டவாளத்து மேலே தலையை வச்சு படுத்துட்டார். படுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் பார்க்குறாரு, ஒரு மணி நேரம் பார்க்குறாரு, ரயில் வரவே இல்லை. ஆனால் ஒரு சத்தம் மட்டும் ஒரு காதில் விழுந்துக்கிட்டே இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி என்ன தான் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே எந்திரிச்சு, சரி ரயில் வர்றதுக்கு நேரமாகும் போல் இருக்குது, சரி அவர் பேசுகிறது என்ன தான் பேசுகிறாருன்னு கேட்டுட்டு வந்து நம்ம மறுபடியும் வந்து இங்கேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பார்க்குறாரு. அங்கே வந்து ஒரு மேடையை போட்டு அந்த மேடையில் வந்து ஒருத்தர் மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த பேசுகிறத கேட்டுக்கிட்டு ஒரு 1000 பேர் 1500 பேர் அந்த இடத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவனும் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். கேட்டுக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் அந்த கூட்டம் வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் இவன் போய் அந்த பேசிகிட்டு இருந்தவர்கிட்ட போய் சொல்கிறான், ஐயா நான் இந்த இடத்துல வந்து ஒரு தற்கொலை பண்ணிக்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இங்கே வந்தேன். ஆனால் உங்களுடைய பேச்சை கேட்டதுக்கப்புறம் நான் அந்த எண்ணத்தையே வந்து நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னா. சேர்றா தம்பி, ரொம்ப சந்தோஷம்தான், என்னுடைய பேச்சை கேட்டு உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரி சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஒரு 1000 பேர் 1500 பேர்த்த கழுத்தை அறுத்து கொன்னுட்டுருக்கிற நீயே உயிரோடு இருக்கும்போது நான் எதுக்கு சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போனான். அந்த மாதிரி ஒருத்தரோட மற்றவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம லேசாக அப்படியே கூர்ந்து கவனிச்சோம்னா நம்மளுடைய பிரச்சனை வந்து அப்படியே புஸ்வான மாட்டம் புஸ்ஸுன்னு போயிருங்க. நம்மளோட பிரச்சனையெல்லாம் நம்மளோட பிரச்சனையே கிடையாது. அடுத்தவங்க எத்தனையோ பிரச்சனைகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பிரச்சனை தான் நம்ம பெருசுன்னு நினச்சிட்டு நம்ம புஸ்ஸுன்னு இருக்கிறது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. புஸ்ஸுன்னு புஸ்வான மாட்டை பண்ணி விட்டுடலாம். அப்புறம் நம்ம யானை வெடி மாதிரி டமால்னு இருக்கலாம்.